அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய எதிர்விசை சேனலில் 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களுக்கான விடையை பார்த்து வருகிறோம். இதற்கு முன்னர் அலகு 15 நரம்பு மண்டலம் என்ற பாடத்தில் நரம்பு மண்டலத்தினுடைய அறிமுகம் மற்றும் நரம்பு மண்டலத்தில் உள்ள 3 வகையான உட்கூறுகளை பார்த்துள்ளோம் மற்றும் நியூரானினுடைய அமைப்பை பார்த்துள்ளோம். அதனைத் தொடர்ந்து நியூரானுடைய வகைகளை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். நியூரான்களின் வகைகள். நியூரான்கள் இரண்டு வகைப்படும். அமைப்பின் அடிப்படையில் நியூரான்கள் வகைப்படுத்தப்படுகிறது. மற்றொரு வகை செயல்பாட்டின் அடிப்படையில் நியூரான்கள் வகைப்படுத்தப்படுகிறது. அமைப்பின் அடிப்படையில் நியூரான்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒருமுனை நியூரான்கள், இருமுனை நியூரான்கள், பலமுனை நியூரான்கள். செயல்பாட்டின் அடிப்படையில் நியூரான்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, உணர்ச்சி அல்லது உட்செல் நரம்பு செல்கள். இரண்டு, இயக்க அல்லது வெளிச்செல் நரம்பு செல்கள். மூன்று, சங்கம நரம்பு செல்கள். இவற்றில் அமைப்பின் அடிப்படையில் உள்ள நியூரானுடைய வகைகளை பற்றி காணலாம். அமைப்பின் அடிப்படையில் ஒரு முனை நியூரான். ஒரு முனை மட்டுமே சைட்டானிலிருந்து கிளைத்து காணப்படும். இந்த சைட்டான்னா செல் உடலம். செல் உடலத்தில் ஒரே ஒரு முனை மட்டும் இருந்தால் அது ஒரு முனை நியூரான். இந்த ஒரு முனை ஆக்சானாகவும் டென்டிரானாகவும் செயல்படும். அதற்கான படத்தை பார்க்கலாம். சைட்டானிலிருந்து ஒரு முனை மட்டுமே கிளைத்து காணப்படுகிறது. இந்த ஒரு முனை தான் ஆக்சானாகவும் செயல்படும், டென்டிரானாகவும் செயல்படும். அடுத்ததாக இருமுனை நியூரான்கள். சைட்டானிலிருந்து இருமுனை கிளைத்து காணப்படும். ஒன்று ஆக்சானாகவும் மற்றொன்று டென்டிரானாகவும் செயல்படும். அதற்கான படத்தை பார்க்கலாம். செல் உடலம் அதாவது சைட்டானிலிருந்து இரண்டு முனைகளில் கிளைத்து காணப்படுகிறது. அதில் ஒரு முனை ஆக்சானாகவும் மற்றொரு முனை டென்டிரானாகவும் செயல்படுகிறது. பலமுனை நியூரான்கள். சைட்டானிலிருந்து பல டென்டிரான்கள் கிளைத்து ஒரு முனையிலும் ஆக்சான் ஒரு முனையிலும் காணப்படும். சைட்டானிலிருந்து கிளைத்து ஒரு முனையில பார்த்தீங்கன்னா பல டென்டிரான்கள் இருக்கும். அதே மாதிரி மற்றொரு முனையில ஆக்சான் இருக்கும். இதுதான் பலமுறை நியூரான்கள். இந்த ஒரு முனை நியூரான்கள், பலமுனை நியூரான்கள், இருமுனை நியூரான்கள் எங்கு காணப்படும் என்பதை பார்க்கலாம். நியூரான்கள் காணப்படும் இடங்கள். ஒரு முனை நியூரான்கள் வளர்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டும் காணப்படும். முதிர் உயிரிகளில் காணப்படாது.
இருமுனை நியூரான்கள் கண்ணின் விழித்திரையில் காணப்படும். 1 மார்க்கில் கேட்கலாம். கண்ணின் விழித்திரையில் காணப்படும் நியூரான்கள் எதுன்னா இருமுனை நியூரான்கள்.
நாசி துளையில் உள்ள ஆல்ஃபாக்டரி
எபிதீலியத்தில் காணப்படும் இருமுனை நியூரான்கள். அடுத்தது பலமுனை நியூரான்கள் பெருமூளையின் புறணியில் காணப்படும். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. பெருமூளையின் புறணியில் காணப்படும் நியூரான்கள் எதுனா பலமுனை நியூரான்கள். அடுத்ததாக செயல்பாட்டின் அடிப்படையில் மூன்று வகையான நரம்புகளை பார்க்கலாம். ஒன்று, உணர்ச்சி அல்லது உட்செல் நரம்பு செல்கள். உணர்வு உறுப்புகளிலிருந்து, உணர்வு உறுப்புன்னு நம்மளுக்கு தெரியும், கண்ணு, மூக்கு, தோல், இது எல்லாமே உணர்வு உறுப்புன்னு சொல்லலாம். உணர்வு உறுப்புகளிலிருந்து தூண்டல்களை மைய நரம்பு மண்டலத்துக்கு மூளை தண்டுவடம், மைய நரம்பு மண்டலம் மூளை தண்டுவடம், அதற்கு தூண்டல்களை எடுத்துச் செல்வது உணர்ச்சி அல்லது உட்செல் நரம்பு செல்கள். இரண்டாவதாக இயக்க அல்லது வெளிச்செல் நரம்பு செல்கள். மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தூண்டல்களை இயக்க உறுப்புகளான தசை நாரிழைகள் அல்லது சுரப்பிகளுக்கு எடுத்துச் செல்லும் நரம்பு செல்கள் தான் இயக்க அல்லது வெளிச்செல் நரம்பு செல்கள். அடுத்தது சங்கம நரம்பு செல்கள். இவை உணர்ச்சி மற்றும் இயக்க செல்களுக்கு இடையே தூண்டல்களை கடத்தும் நரம்பு செல்களாகும். உணர்ச்சி மற்றும் இயக்க நரம்புகளுக்கு இடையே தூண்டல்களை கடத்துவது சங்கம நரம்பு செல்கள். அடுத்ததாக நரம்பு நாரிழைகளின் வகைகள். மையலின் உறையுடன் கூடிய நரம்பு செல்கள், அதாவது ஆக்சான் மீது மையலின் உறை போர்த்தப்பட்டிருந்தால் அதற்கு பெயர் மையலின் உறையுடன் கூடிய நரம்பு செல்கள். எடுத்துக்காட்டு, மையலின் உறையுடன் கூடிய நரம்பு செல்கள் எங்கு காணப்படும் அப்படின்னா மூளையினுடைய வெண்மை நிற பகுதியில் காணப்படும். 1 மார்க்கில் கேட்கலாம். அடுத்ததாக மையலின் உறையற்ற நரம்பு செல்கள், அதாவது ஆக்சான் மீது மையலின் உறை போர்த்தப்படாமல் இருந்தால், ஆக்சான் மீது மையலின் உறை இல்லாமல் இருக்கும், அந்த உறைக்கு பெயர் மையலின் உறையற்ற நரம்பு செல்கள் அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு மூளையினுடைய சாம்பல் நிற பகுதியில் காணப்படும். இது 1 மார்க்கில் கேட்கலாம். மூளையினுடைய சாம்பல் நிற பகுதியில் காணப்படும் நரம்பு செல்னா மையலின் உறையற்ற நரம்பு செல்கள். இதுக்கிடையே உள்ள வேறுபாட்டை பார்க்கலாம். வேறுபடுத்துக. மையலின் உறையுள்ள நரம்பு நாரிழைகள், மையலின் உறையற்ற நரம்பு நாரிழைகள். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஆக்சான் மீது மையலின் உறை உள்ளது. இங்கே பாருங்க, ஆக்சான் மீது மையலின் உறை இல்லை. இது மூளையின் வெண்மை நிற பகுதியில் உள்ளது. இது மூளையின் சாம்பல் நிற பகுதியில் உள்ளது. இதில் ரேன்வீரியன் கணுக்கள் இருக்கும், இதில் ரேன்வீரியன் கணுக்கள் இல்லை. மையலின் உறையுள்ள நரம்பு நாரிழைகள் தூண்டலை வேகமாக கடத்தும். மையலின் உறையற்ற நரம்பு நாரிழைகள் தூண்டலை மெதுவாக கடத்தும். அடுத்ததாக நரம்பு தூண்டல் கடத்தப்படுதல்.
உணர்வு உறுப்புகளான கண், மூக்கு, தோல் மூலம் புற சூழ்நிலையிலிருந்து பெறப்படும் தூண்டல்கள் உணர்வேற்பிகளின் மூலம் உணரப்படுகின்றன. இந்த தூண்டல்கள் மின் தூண்டல்களாக நியூரான்கள் வழியாக கடத்தப்படுகின்றன. நம்ம கண் வழியாக, மூக்கு, தோல் வழியாக உணரக்கூடிய அந்த தூண்டல் உணர்வேற்பிற்கு போகும். அந்த உணர்வேற்பிலிருந்து மின் தூண்டலாக நியூரான்கள் வழியாக கடத்தப்படுகிறது. நியூரான்களில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம். நியூரானில் சைட்டான் இருக்கும், ஆக்சான் இருக்கும், டென்டிரான்கள்லாம் இருக்கும். அதில் பாருங்கள், ஆக்சான் முனையானது நரம்புணர்வு கடத்திகளை வெளியிடுகிறது. அதற்கு மற்றொரு பெயர் நம்ம ஆங்கிலத்தில் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 1 மார்க்கில் கேட்கலாம். ஆக்சான் ஆனது நரம்புணர்வு கடத்திகளை வெளியிடுகிறது. நரம்பு தூண்டல்கள் செல்லும் பாதையானது எப்பொழுதும் ஒரு நியூரானுடைய ஆக்சான் முனையிலிருந்து மற்றொரு நியூரானின் டென்டிரான் முனைக்கு ஸ்னாப்ஸ் அல்லது சினாப்டிக் குமிழ் மூலம் கடத்தப்படுவதை சினாப்டிக் கடத்தல் என்கிறோம். இதுவும் ஒரு முக்கியமான 2 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். சினாப்டிக் கடத்தல் என்றால் என்ன கேட்கலாம். மீண்டும் பார்க்கலாம். நரம்பு தூண்டல்கள் செல்லும் பாதையானது எப்பொழுதும் ஒரு நியூரானுடைய ஆக்சான் முனையிலிருந்து மற்றொரு நியூரானின் டென்டிரான் முனைக்கு ஸ்னாப்ஸ் அல்லது சினாப்டிக் குமிழ் மூலம் கடத்தப்படுவதை சினாப்டிக் கடத்தல் என்கிறோம். அடுத்து பாருங்க, இலக்கு உறுப்புகளுக்கு நரம்பு தூண்டல்களை கடத்தும் வேதிப்பொருள் எது? இதுவும் ஒரு முக்கியமான 1 மார்க் கொஸ்டின்ல கேட்கலாம். இலக்கு உறுப்புகளுக்கு நரம்பு தூண்டல்களை கடத்தும் வேதிப்பொருள் அசிட்டைல் கோலின். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.